கடகராசி நேயர்களே, உங்களுக்கான பலன்கள். புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. அதாவது இன்னும் கொஞ்சம் வேகம் தேவை, வேகமும் தேவை, விவேகமும் தேவை, வெற்றி நிச்சயம். இந்த ஒரு வரியை ஞாபகம் வச்சுக்கோங்க என்றைக்குமே. வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதிய வேலை வாய்ப்பு, புதுசாக இப்போ நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு எனக்கு இப்போ அந்த இடத்துல எனக்கு செட் ஆகலை, இப்போ நான் வேலை வேறு மாற போகிறேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் வேலை மாறலாம். வேலை மாறுவதற்கான சில சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு பணியிடை மாற்றம் நிறையா சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக வேலை மாற்றம் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் நம்ம எடுத்துடணும்னு சொன்னால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். கடகராசி பொறுத்தளவுக்கு அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது, இல்லைன்னா ஒரு திருமணம், ஒரு சீமந்தம், ஒரு வாஸ்து பூஜை, இது மாதிரி ஏதாவது பூமி சம்பந்தமான பூஜைகள், கிரகப்பிரவேசம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கும்போது பங்கு முதலீடெல்லாம் சில ஆதாயங்கள், தொழில் சம்மந்தமானதெல்லாம் நல்ல விருத்திக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில் சம்மந்தப்பட்டது சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது பெண்களுக்கு ஏற்ற ஒரு வாரம். பெண்களுக்கு நல்லா சிறப்பாக தான் இருக்கும். நீங்கள் கோவப்படாமல் இருந்தீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். கோவப்படாமல் ஒரு ஒரு வேலையும் பாருங்கள். கடகராசி பொறுத்தளவுக்கு நான் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சொல்கிறேன், கைப்பொருள் கவனம் தேவை. சில விஷயங்களை கவனமாக இருங்க. பொருளை தொலைச்சிடாதீங்க. ஏதாவது ஒரு விஷயம் தொலைஞ்சு போகிறதுக்கு, விலை உயர்ந்த பொருட்கள் காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பொருளை கவனமாக வச்சுக்கோங்க. அது ஃபோனாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், whatever is it is etcetera, சாவியாக இருக்கலாம். ஸோ கவனமாக இருங்க. ஃபைல்ஸாக இருக்கலாம், முக்கியமான பேப்பர்ஸ் இருக்கலாம். ஸோ கவனமாக இருங்க இதிலெல்லாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடகராசி பொறுத்தளவுக்கு நெகட்டிவான விஷயம் என்ன தெரியுமா? நோய்கள் துரத்தும், உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருக்கும், நோய்கள் துரத்தும், பயங்கரமாக இருக்கும். ஆனால் இதில் என்னென்னா குடும்பத்து நெ பாசிட்டிவான விஷயம் குடும்ப ஆதரவு இருக்கும். ஸோ உனக்கு ஏதாவது ஒன்றா இரு, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கு இருக்கும். ஸோ கவனமாக இருக்க வேண்டும். பெரியோர்களுக்கெல்லாம் மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறது, பெரியோர்களை கொஞ்சம் பேணி காக்கிறது, ஸோ எல்லாத்தையும் அவங்களெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கிறது உங்கள் கையில் இருக்குது. எப்போதுமே உங்களுக்கு அமாவாசை வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அமாவாசையில் வழிபாடு எப்போதும் போல் பண்ணுங்க.
அடுத்ததாக நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது இந்த டிவோர்ஸு, விவாக விஷயங்கள், விவாகரத்து, ம மறு திருமணம், மறுமணம். திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மறுமணமும் ஆவணி மாதத்தில் நிறைய பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. சில பேர் டிவோர்ஸ் கிட்ட கிட்ட வரப்போகிறது, நம்ம இப்போ பண்ணிடலாம், எப்போ எப்போ கிடைக்க தானே போகுது அப்படிங்கிற மாதிரி சில பேர் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. கடன் பாக்கிகள் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். அரசாங்க தொழிலிலே இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். காதல், ரிலேஷன்ஷிப் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஷேர் மார்க்கெட் மற்றும் விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் வழக்கறிஞர்கள், காவல்துறையிலே இருப்பவர்களுக்கு சற்று கடினமாக இருக்கும், கவனமாக இருங்க. கலைத்துறையில், பதிவுத்துறை, மற்ற துறையில் நீதித்துறை இந்த மாதிரி இருப்பவர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான சில சூழ்நிலைகள்லாம் உண்டு. கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்ததாக அரசாங்க வேலைவாய்ப்பு எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு கூடி வரும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு அதிக சிரமங்கள் தேடி வரும். சில பேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு முக்கியமாக பிரச்சனைகள் அதிகமாக வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோகம் மாறக்கூடிய சூழ்நிலையோ, பணியிடை மாற்றமோ, ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இப்போ if you are working in Texas, நீங்கள் அந்த டெக்ஸாஸ்லேருந்து மாறி இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க. If you are working in New Jersey, அங்கேருந்து இடத்து வேறு இடத்து. If you are working in California, அங்கேருந்து மாறி வேறு இடத்துக்கு போகிறது. இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்கள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் வரும். டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சில விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு, பதினொன்று, இதெல்லாம் இருபது, இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். எப்போதுமே திங்கக்கிழமையை மிஸ் பண்ணாதீங்க. திங்கக்கிழமையில் சந்திர பகவானுக்கு விளக்கு போடுறது திங்கக்கிழமை என்றைக்குமே மிஸ் பண்ணாதீங்க. என்றைக்குமே வந்து சுவாமி, சுவாமிக்கு அடுத்து நம்ம என்ன சொல்கிறோம்? அம்பாள், அம்பாள் வழிபாடு, பார்வதி தேவின்னு சொல்கிறோம் இல்லையா? அம்பாள் வழிபாடு எப்போதுமே உங்களுடைய ராசிக்கு சிறப்பு. பாலா திரிபுர சுந்தரி, அம்பாள் வழிபாடு, அம்பாள் சம்பந்தப்பட்டது உங்களுக்கு சிறப்பாக. அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா அம்மனுக்கு விளக்கேற்றுறது, அம்மன் வழிபாடுகள், இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி பொறுத்தளவுக்கு எவ்வளவு பொறுமையாக நிதானமாக சில விஷயங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் செய்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள நல்லது. எந்தையாவது ஒரு சின்ன ஒரு விஷயத்தில் நீங்கள் அவசரம் காட்டினால் கூட நாளைக்கு பெரிய அளவில் ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். பிரச்சனைகள் வராத அளவிற்கு சில விஷயங்களை கொண்டு வரணும். வேகம் இருக்கிற இடத்துல விவேகமும் இருக்க வேண்டும். உங் உங்களால் சில விஷயங்கள் சாதிக்க முடியும். அதற்கான நேரம் வந்தாச்சு. ஆவணி மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய பொறுமை உங்களை அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகும். சுபம். இதுவரையில் நாம் பார்த்தது ஆவணி மாத ராசி பலன்களிலே மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரையில் பலன்களில் நம்ம பார்த்தோம். இந்த பலன்கள் வந்து அனைத்துமே பொது பலன்கள். பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் நூறு பர்சன்டேஜ் சில பேருக்கு அப்படியே பலிக்கும். சாமி நீங்கள் சொன்னது எண்பது பர்சன்டேஜ் எனக்கு சரியாக இருந்தது, தொண்ணூறு பர்சன்ட் நூறு பர்சன்டேஜ் எனக்கு சரியாக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பொது பலன்கள். நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தான் நடுவில் நான் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன், எண்டில் என்னென்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பிறந்த தேதி, பெயர், பிறந்த தேதி, நேரம், இடம், இதெல்லாம் நீங்கள் கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் நிறையா விஷயங்கள் இருக்கிறதுனால ஒரு நாள் அவகாசம் கொடுத்து என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், ராஜ்குமார் சிவாச்சாரியார்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் சார், ராஜ்குமார் கிட்ட சார்கிட்ட, டாக்டர் சார்கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும், குருஜி கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறேன், டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் குருஜி இருக்காங்க இல்லையா, அவர்கிட்ட நான் ஜாதகம் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னுடைய பேரை சொல்லி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் என்கிட்ட ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? சுபம்.